இதுதான் சமூக நீதியா? வெட்கக்கேடு. இது சமூக நீதியா? ஒன்று முதலமைச்சர் ஒன்றை சொல்கிறார், அவருடைய அமைச்சர் மற்றொன்று சொல்கிறார். இதுல யார் உண்மை யார் பொய் சொல்றாங்க தெரியல எனக்கு. முதலமைச்சர் சொல்றாரு, மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்புல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் எங்களால வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்னு முதலமைச்சர் சொல்றார். ஏன்னா தரவுகள் இல்ல, டேட்டா இல்லைன்னு முதலமைச்சர் சொல்றார். ஆனால் இன்றைக்கு அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எங்க கிட்ட தரவுகள் இருக்கு, எங்க கிட்ட டேட்டா இருக்கு, அந்த டேட்டா படி அந்த தரவுகள் படி வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்துக்கு மேல் இந்த இருபது விழுக்காட்டில் பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டிற்கு மேல் இடம் பெறுகிறார்கள் என்று அமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்றார். முதலமைச்சர் என்ன சொல்றாரு? எங்க கிட்ட டேட்டா இல்ல, தரவுகள் இல்ல, அதனால வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது முதலமைச்சர் சொல்றாரு. அமைச்சர் என்ன சொல்றாரு? எங்க கிட்ட டேட்டா இருக்கு, அந்த டேட்டா படி இருபது விழுக்காட்டில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டுக்கு மேல் இடம் பெறுகிறார்கள் என்று அமைச்சர் சொல்றார். அப்ப இதுல யார் பொய் சொல்றா? முதலமைச்சர் பொய் சொல்றாரா இல்ல அமைச்சர் பொய் சொல்றாரா? உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? உச்ச நீதிமன்றம் சொன்னது தரவுகள் சேகரித்து நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுங்கள், நியாயப்படுத்தி கொடுங்கள் சொல்றாங்க. ஆனா அமைச்சர் தரவுகள் இருக்குன்னு சொல்றார், முதலமைச்சர் தரவுகள் இல்லைன்னு சொல்றார். அப்போ இது என்ன மோசடியா? என்ன மோசடி? யாரை ஏமாத்துறீங்க? அவங்க நம்மள சொல்றாங்க, இடைத்தேர்தல் வந்தா நம்ம வந்து இடஒதுக்கீடு பத்தி பேசுவோமா? அடப்பு, சரி வா வேணாம். ஏயா, எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக உழைத்து உழைத்து தியாகம் செய்து சிறைக்கு சென்று இன்று மருத்துவர் ஐயா என்று இந்தியாவிலேயே சமூக நீதி என்று சொன்னால் மறுபெயர் மருத்துவர் ஐயா தாயா, மருத்துவர் ஐயா தாயா. இன்று இந்தியாவிலே ஆறு இடஒதுக்கீடு பெற்று தந்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா தாயா. ஆறு இடஒதுக்கீடுகள், ஆறு. அது நான்கு தமிழ்நாட்டை சார்ந்த இடஒதுக்கீடுகள், இரண்டு இந்தியாவை சார்ந்த இடஒதுக்கீடுகள். இதாய சமூக நீதி. இன்னைக்கு கலைஞர் உயிரோட இருந்திருந்தாருன்னா ஒரு நிமிடம் கூட யோசிச்சுட்டு இருக்க மாட்டார். கையெழுத்து அடுத்தது கையெழுத்து போட்டுட்டு முடிச்சுட்டு இருப்பார். அவருக்கு தெரியும், கலைஞருக்கு தெரியும், அந்த வழியை தெரியும், சமூக நீதி என்ற அந்த அருமையை தெரியும், கலைஞருக்கு தெரியும். ஏன்னா கலைஞர் அவர்கள் இருந்த காலத்திலே அவர் பலமுறை சொல்லியிருக்கிறார், தமிழ்நாட்டில் எனக்கு பிறகு இடஒதுக்கீடு என்று பேசுபவர் மருத்துவர் ஐயா என்று சொன்ன வார்த்தை, கலைஞர் சொன்ன வார்த்தை.
எனக்கு பிறகு தமிழ்நாடு இடஒதுக்கீடுனா அது மருத்துவர் ஐயா தான் ஐயா அப்படின்னு கலைஞர் அவர்கள் சொல்லிட்டு போனார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.